இப்ப கேளுங்க,
நேற்று தேமுதிக மாநாடு நடந்தது. இந்த கூட்டணி அறிவிக்கல, நம்ம தனித்து போட்டி அறிவிச்சிருக்கோம். இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு இருக்கீங்க? தேர்தல்
தேர்தல் களம் எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கும்? வாக்குக்கு காசு கொடுக்கறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, மக்களின் வாக்கை பற்றி கவலைப்படுபவர்கள் ஒரு கூட்டமா நிற்பாங்க, மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுகிற நாங்கள் தனித்து நிற்போம். ஓட்டையே குறிவச்சு சிந்திப்பவர்கள், நகர்கிறவர்கள் ஒரு கூட்டமா நிற்பார்கள். நாட்டை சிந்திச்சு நாட்டு மக்களின் நலனை பற்றியே சிந்திக்கிற கூட்டம் நாங்கள் ஒரு பக்கத்துல நிற்போம். கூட்டமா நிக்கிறதுக்கு, கூட்டத்துல ஒருவனா நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை. தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. அப்படி கூட்டம் கூட்டமா நிக்கிறவங்க யாருன்னு நீங்க முடிவெடுத்துக்கிறீங்க. தனிச்சு வீரத்தோடும் துணிவோடும் நிக்கிற நாங்க யாருன்னு நீங்க தான் முடிவெடுத்துக்கணும். அதனால வணங்குகிற சாமியை பற்றி கவலைப்படுகிற கட்சி இருக்கும், மக்களின் வாக்கை எப்படியெல்லாம் பறிக்கிறது அப்படின்னு ஒரு கட்சி இருக்கும். கட்சி அரசியல், தேர்தல் அரசியலையே சிந்திக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. மக்கள் அரசியல், மக்களை பற்றி சிந்திக்கிற மக்கள் அரசியல் செய்கிற கூட்டம் நாங்க தனியா நிக்கிறோம். மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக நிக்கிறோம். விளம்பர அரசியல், செய்தி அரசியல் செய்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அண்மையில கொடுத்த மடிக்கணினியில கூட மாண்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்கள் படமும் மாண்புமிக்க ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் படமும் ஒட்டி வச்சு பார்க்க சகிக்காம நம்ம பிள்ளைய அழிக்கிறத நீங்க பாக்குறீங்க. இதைத்தான் செய்தி அரசியல், விளம்பர அரசியல்னு சொல்றோம். என் காசுல உங்க படத்தை ஒட்டி நீங்க கொடுக்கறது அது சரியல்ல. ஒரு கட்சிக்கான விளம்பரத்தை தேடுவது மாண்பா அல்ல. இந்த 30 லட்சம் மடிக்கணினிய 10ஆப்பு 12ஆப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்தா, போன ஆண்டே கொடுத்திருந்தா பயனா இருக்கும். அது மக்கள் அரசியல். மருத்துவம் படிக்கிற 3வது ஆண்டு மாணவர்களுக்கும் கல்லூரியில் படிக்கிற 3ஆம் ஆண்டு மாணவர்களுக்கும் கொண்டு கொடுக்கும்போது அது தேர்தல் அரசியலா பார்க்கப்படுது. பொங்கலுக்கான 3000 ரூபா இந்த உதவித்தொகையை போன ஆண்டு கொடுத்திருந்தா அது மக்கள் அரசியலா இருந்திருக்கும். அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்ப கொடுக்கறது அது தேர்தல் அரசியலா நாங்க பாக்குறோம். அதனால இந்த பொங்கல் என் மக்களுக்கு தை பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இது ரெண்டும் தான் களமா இருக்கும். இந்தியர், திராவிடர் என்பவர்கள் ஒரு கூட்டமா இருப்பாங்க. நாங்கள் தமிழர்கள், அது மாண்புமிக்க பேரினத்தின் மக்கள்.
உலகில் பெருமைப்பட வாழ்ந்த ஒரு பேரினத்தின் மக்கள் என்று தன்மானம் கொண்டு தலைநிமிர்வு கொண்டு தனித்து நிற்கிற ஒரு கூட்டம் நிற்போம். ஏன்னா 1000 விலங்குகளோடு நின்றாலும் புலி தனித்து நிற்கும், தனித்து நின்றாலும் 1000 பேரோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதனால நாங்கள் தனித்து நிற்போம், தனித்துவத்தோடு நிற்போம், தன்மானத்தோடு நிற்போம், தமிழ் பேரின மக்களோடு இணைந்து நிற்போம். அதனால இந்த பொங்கல் தமிழ் தேசிய பொங்கலா இருக்கும், நீங்க பார்க்க போறீங்க. வேற.